நண்பா எல்லாமே எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் oil starter வந்துட்டு நீங்கள் அஞ்சு ஹெச்பி மோட்ரு ஓட்டுறீங்க, ஆனால் பதினஞ்சு ஹெச்பி ஸ்டார்டரு. எனக்கு எந்த வித ஓவர்லோடு பேஸ் ஃபெயிலியர் அதெல்லாம் வர பட்சத்தில் ஸ்டார்டர் ட்ரிப் ஆகாமல் இருக்குது. இது ஒரு எரர். அடுத்த எரர் சொல்கிறேன். நான் அஞ்சு ஹெச்பி மோட்ரு ஓட்டுறேன், அஞ்சு ஹெச்பி ஸ்டார்டர் வச்சுருக்கேன், எனக்கு அடிக்கடி ட்ரிப் ஆகிட்டே இருக்குது அப்படின்ற பட்சத்தில் என்ன செய்யலாம்? ஸோ இந்த ரெண்டு எரருக்கான சொல்யூஷனை இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் போஸ்ட் பண்ணுறேன்.
This video sponsored by S B O Private Limited, Tiruvannamalai. Digital marketing துறையில் அனைத்து விதமான மக்களுமே பயனடையக்கூடிய வகையில் பலவிதமான வேலை வாய்ப்புகளை இவங்க உருவாக்கி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ உங்களுக்கு விருப்பம் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support, முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
Suresh Mech Tech. The videos posted here are for educational purpose only and none of you should attempt to watch it and we will never take any responsibility for it.
So சின்னதாக ஒரு ஸ்பான்சர் கண்டென்ட்டோட வீடியோ கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். நண்பா, oil starter வந்துட்டு ஓவர்லோடு பேஸ் ஃபெயிலியர் இது எல்லாமே ட்ரிப் ஆகாமல் இருக்குது அப்படின்னா அதுக்கான சொல்யூஷன் கொடுக்கறதுக்கு ஏற்கனவே ஒரு மெத்தட் நான் சொல்லியிருந்தேன். அதில் பிரச்சனைகள் எப்படியெல்லாம் இருக்கும், அதை நீங்கள் எப்படியெல்லாம் ஃபைண்ட் அவுட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதில் லாஸ்ட்டாக ஃபைனலாக சொன்ன ஒரு இதை சொல்லிடுறேன். இப்போ இதே போல் வந்துட்டு நமக்கு வெயிட் ராடை வச்சு தூக்கும்போது இந்த நாப் செட் வந்துட்டு தூக்குது அப்படின்ற பட்சத்தில் பிரச்சனை இல்லை, தூக்கலை அப்படின்ற பட்சத்தில் என்னென்ன செஞ்சு அதை சரி பண்ணலாம் அப்படின்ட்டு ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன். ஸோ அதே போல் பண்ணி சரி பண்ணிக்கோங்க. அதையும் தாண்டி எனக்கு வெயிட் ராடு வந்துட்டு இதே போல் வச்சு தூக்கினா தூக்குது, ஆனால் மற்றபடி பார்த்தீங்கன்னா எனக்கு ஓவர்லோடு பேஸ் ஃபெயிலியர் ஆகிற பட்சத்தில் எனக்கு ட்ரிப் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எரர் இருக்கும். அது புது ஸ்டார்டராக இருந்தாலும் சரி, பழைய ஸ்டார்டராக இருந்தாலும் சரி. ஸோ அப்படி இருக்கக்கூடிய ஸ்டார்டருக்கு எரர் எப்படி நம்ம சரி பண்ணலான்றதை சொல்கிறேன். பொதுவாக பாருங்கள், நமக்கு வந்துட்டு வெயிட் ராடு வந்துட்டு எதை பேஸ் பண்ணி வரோம் அப்படின்னா ஆம்பியர் வந்துட்டு இப்போ உதாரணத்துக்கு உங்களுக்கு நான் சொல்லி காமிக்கிறேன். அதாவது ஃபஸ்ட்டு வந்துட்டு நம்ம இதே போல் போடுறதுக்கு முன்னாடி நமக்கு நாப் செட்டு தூக்குது அப்படின்ற ஃபைண்ட் அவுட் பண்ணிக்கோங்க. தூக்குது அப்படின்ற பட்சத்தில் கிண்ணிக்குள்ளே வந்துட்டு ஆயில் ஊற்றி தான் நம்ம போடணும். ஸோ ஆயில் ஊற்றி போடும்போது இதே போல் ஸ்மூத்னஸ் இருக்கான்னு கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு இப்போ நம்ம மட்டம் வைக்கக்கூடியதை நான் உங்களுக்கு நான் ஃபஸ்ட்லேயே ஷோ பண்ணுறேன். இப்போ வந்துட்டு நம்ம இங்கே அந்தளவுக்கு ரேஞ்ச் வைக்கிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்க. இதிலே வந்துட்டு இதில் சைடில் லேபிள் சொல்லியிருப்பாங்க எத்தனை ஆம்பியருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பர்சன்டேஜில் இல்லை ஆம்பியரில். ஸோ பாருங்க, நான் உலக்கையை உள்பகுதியில் அந்த கிண்ணியில் போட்டு இப்படி நான் வைக்கிறேன். வைக்கிற பட்சத்தில் இங்கே எந்த அளவுக்கு வருது அப்படின்றத கணக்கு பண்ணிக்கோங்க. அதாவது வெளிப்பகுதியில் நான் வச்சு உங்களுக்கு காட்டுறேன். உள்ளார மரம் ஏற்றிட்டுன்னா உங்களுக்கு தெரியாது இல்லையா? இப்போ நான் வந்துட்டு இந்த மரம் மட்டத்துக்கு நான் டைட் பண்ணும்போது எனக்கு பாருங்கள் இந்த வெயிட் ராடு வந்துட்டு இந்த அளவுக்கு காயிலில் வருது. ஸோ நீங்கள் எந்த அளவுக்கு மேலே ஏற்றுறீங்களோ அந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் இது மேலே போயிட்டே இருக்கும். ஸோ இப்படி நமக்கு போகிற பட்சத்தை என்ன நடக்கும் அப்படின்னா, இங்கே மேக்னெட் ஃபீல்டு கிரியேட் ஆகிறப்ப நமக்கு இந்த வெயிட் ராடை வந்துட்டு இந்த அளவுக்கு மேக்னெட்டில் பாதிக்கிறதுனால அதை சீக்கிரமாக அதோட ஃபங்க்ஷனுக்கு வேலை செய்ய தொடங்கிடும். அதே நீங்கள் இதை வந்துட்டு இந்த ச நட்டை டை லூஸ் பண்ணி லூஸ் பண்ணி கீழே இறக்குறீங்க அப்படின்ற பட்சத்தில், இப்போ எண்டு மரம் பாருங்கள், லாஸ்ட் ரெண்டு மரையில் நான் வைக்கிறேன் அப்படின்ற பட்சத்தில் பாருங்கள், மேக்னெட் ஃபீல்டு வந்துட்டு கிரியேட் ஆகிறதுக்கு கொஞ்சம் இதாகிட்டு இருக்கும். இந்த இப்போ இந்த லெவலில் இருக்கா உங்களுக்கு நான் பாருங்கள் காட்டுறேன். இந்த காயலுக்கும் இந்த வெயிட் ராடுக்கும் இடைப்பட்ட பகுதி பக்கமாக இருக்கும். ஸோ இன்னும் தூரமாக போகுது. இப்போ கிண்ணி எல்லாம் பெருசாகும் போது பார்த்தீங்கன்னா ரொம்ப தூரமாக போகுது. இதே போல் நட்டுக்கிட்ட ரேஞ்ச் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் சீக்கிரம் ட்ரிப் ஆகாது. இதுவுமே ஒரு சில ரீசன். இதை வந்துட்டு இப்படி இவ்வளோ தூரம் வருது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் வந்துட்டு எப்படின்னா இந்த வெயிட் ராடை வந்துட்டு வெளியில் வச்சே நீங்கள் கணக்கு பண்ணலாம். அதாவது நீங்கள் கீழ் மறையில் வந்துட்டு நான் போட்டுட்டு நான் தூக்கி வைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறத விட நீங்கள் வந்துட்டு வச்சு பார்க்கலாம். இப்போ உதாரணத்துக்கு இந்த நட்டு இருக்கா, அந்த நட்டை வந்துட்டு தூக்கி மட்டம் கட்டிக்கிங்க. உங்களுக்கு எந்த ரேஞ்சில் வைக்க நினைக்கிறீங்களோ அதே போல் ரேஞ்சில் வச்சு இப்படி மட்டம் கட்டிக்கிங்க. இப்போ இந்த நட்டை முட்டை விட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வெயிட் ராடு எந்த அளவுக்கு பாதிக்குது அப்படின்றது தெரியும். அதாவது எந்த அளவுக்கு ரீச் ஆகுது லிமிட் அப்படின்றது தெரியும். ஸோ லிமிட்டு ரீச் ஆகிறத பொறுத்து நீங்கள் வெளியிலே கணக்கு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வைக்கலாம். இல்லை நான் வந்துட்டு மேலே வச்சாலுமே எனக்கு எட்டலை அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாது. ஏன்னா மேலே வைக்கும்போது உங்களுக்கு வெயிட் ராடு வரும். ஒரு வேளை அப்படி நான் மேலே வச்சுட்டேன் ப்ரோ, அதுக்கு நான் சொல்யூஷன் சொல்லிடுறேன். இப்போ நான் அப்படியே இதே போல் மேலே வச்சுருக்கேன். ச நட்டை மேலே வச்சு எனக்கு இதே போல் வெயிட் ராடு இவ்வளோ தூரம் வரலை, எனக்கு நோல்ட்டு காயில் இந்த காயில் இருக்குது இல்லையா, ஓவர்லோடு காயில், இந்த காயிலுக்கே ரீச் ஆகலை, எனக்கு கீழே தான் இருக்குது அப்படின்ற மாதிரி இப்படி ஃபீல் ஆகுது அப்படின்னா எந்த அளவுக்கு இந்த காயிலை விட்டு தூரம் போகுதோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ட்ரிப் ஆகிற தன்மை குறையும். ஒரு வேளை தூரம் போகுதுன்னா அதுக்கான சொல்யூஷன் என்னென்னு பார்க்கும்போது நமக்கு வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஸ்டார்டரோட நட்டு இருக்கு இல்லையா, அந்த நட்டு பகுதி கீழே வச்சு டைட் பண்ணாலுமே இப்படி நட்டை வந்துட்டு நம்ம ரெண்டு மரம் வச்சு டைட் பண்ணுவோம். ஏன்னா ரெண்டு மரம் எதுக்காக வைக்கிறோன்னா, மொதல் மரம் பாருங்கள் வச்சாலே ஃப்ரீயாக போயிடும். ரெண்டாவது மரையில் வைக்கும் போது லேசாக ஒரு மரம் டைட் ஏறும். இப்போ டைட் ஏறும் போது பார்த்திங்க அப்படின்னா செக் நட்டு மாரி இதை போட்டு எந்த அளவுக்கு நீங்கள் லாக் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு வந்துட்டு கீழே வந்துட்டு கழண்டு வராமல் இருக்கும் வைப்ரேஷனில். இப்போ நான் பாருங்கள் இந்த கீழ்ப்பகுதியில் வச்சு வைக்கிறேன். கீழ்ப்பகுதியில் வச்சு வைக்கும் போது நமக்கு வந்துட்டு இந்த அளவுக்கு இது இதே பகுதி உங்களுக்கு மேலே வச்சு உங்களுக்கு இந்த மாதிரி கீழே வருது அப்படின்னா ஒன்றும் இல்லை, இந்த வெயிட் ராடுக்கு பார்த்தீங்கன்னா உள்பகுதியில் வாசர் போடுவாங்க, பிராஸில் இருக்கும், எஸ்எஸ்ல இருக்கும். ஸோ இந்த பிராஸ் ராடு இதுக்கு இந்த இதுக்குள்ளே வெயிட் ராடுக்குள்ளே போட வேண்டிய வாசரை நம்ம வெயிட் ராடுக்குள்ளே போடாமல், அதாவது நமக்கு இந்த ஓவர்லோடு காயில் இருக்கு இல்லையா, இதை தாண்டி ரொம்ப கீழே வருது, நம்ம இந்த நட்டை வந்துட்டு மேலே வச்சுட்ருக்கோம், இருந்தாலுமே நமக்கு அது ரொம்பவே கீழே இருக்குது, ட்ரிப் ஆக மாட்டுது அப்படின்னா நம்ம வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த நோ நோ ஓவர்லோடு காயில் இருக்குது இல்லை இது காயில் நல்லா இருக்கான்னு கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. காயிலுக்கு அவ்வளோ சீக்கிரம் போகாது. ஒருவேளை போயிருந்தால் உங்களுக்கு ஒர்க் ஆகாது. ஒருவேளை ஓகே அப்படின்ற பட்சத்தில் இப்போ இது பார்த்தீங்கன்னா பிராஸ்க்கு போகிற வெயிட் வாசர் இருக்கு இல்லையா, அந்த வெயிட் வாசரை எப்பவுமே இந்த உலக்கையில தான் போடுவோம். ஸோ அந்த உலக்கையில் போடாமல் இந்த கிண்ணியோட உள்பகுதியில் போடுங்க. இந்த கிண்ணியோட உள்பகுதியில் போட்டு ஹைட் ஏற்றிக்கிங்க. ஒரு வாசருக்கு ரெண்டு வாசர் போட்டிங்க அப்படின்னா ஹைட்டு உதாரணத்துக்கு பாருங்கள், இப்போ இந்த அளவில் இருக்கிறது அடுத்தது இந்த அளவுக்கு மாறும். ஸோ மாறும்போது பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்துட்டு இங்கே ஹைட்டு பத்தாமல் இருக்குன்னா அங்கே ஹைட் மேட்ச் ஆகும். இப்படி செய்கிறது மூலிமா பார்த்தீங்கன்னா இந்த ஆயில் ஸ்டார்டர் ட்ரிப் ஆகாமல் இருக்குது அப்படின்னா கூட இப்போ நமக்கு வந்துட்டு தேவையான ஹைட் வந்துட்டு இப்போ நான் மேல் பகுதியில் வச்சுருக்கேன், எனக்கு ஹைட்டு இந்த அளவுக்கு தான் வந்திருக்கு அப்படின்னா வெயிட் வெயிட் வாசர் ஒன்று போடும்போது அடுத்தது இந்த அளவுக்கு மாறும், அடுத்து இந்த அளவுக்கு மாறும், இப்படி அளவு மாறிட்டே போகும். அப்போ வந்துட்டு உங்களுக்கு தேவையான ஹைட்டை மேல் பகுதியில் வச்சும் கிடைக்கல அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் ஈடு கட்டிக்கலாம். இப்போ வந்துட்டு அஞ்சு ஹெச்பி மோட்ரு ஓட்ட வேண்டிய இடத்துல நீங்கள் பதினஞ்சு ஹெச்பி ஓட்டினீங்கன்னா இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும், ஸ்டார்டர் ட்ரிப் ஆகாமல் பிடிக்காம. இப்போ இது இன்னொரு பிரச்சனை, அஞ்சு ஹெச்பி மோட்டரை ஓட்டுறீங்க, உங்களுக்கு அஞ்சு ஹெச்பி ஸ்டார்டரே இருக்குது, அடிக்கடி ட்ரிப் ஆகிட்டு இருக்குது அப்படின்னா என்ன செய்யலாம் அப்படின்றத பார்த்துடலாம். நார்மலாக பாருங்கள், இந்த வெயிட் ராடு இருக்கு இல்லையா, அந்த வெயிட் ராடு பகுதியை நம்ம அஞ்சு ஹெச்பி ஸ்டார்டருக்கு அஞ்சு ஹெச்பி வச்சுருக்கோம் அப்படின்ற பட்சத்தில் மேலே வைக்கிறீங்க அப்படின்ற பட்சத்தில் இதுக்கான காயில் பகுதியில் இந்த உலக்கு பார்த்தீங்க அப்படின்னா, உலக்குனா வேணும் இல்லை வெயிட் ராடு, இது பார்த்தீங்க அப்படின்னா பக்கமாக இருக்கும். ஸோ நமக்கு மேக்னெட் ஃபீல்டு கிரியேட் ஆகும்போது எந்த அளவுக்கு இந்த காயிலுக்கு பக்கத்தில் இருக்கோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா உள்ளார போக போக மேக்னெட் ஃபீல்டில் அதிகமாக பாதிக்கும். அதனால தான் வைப்ரேஷன்லாம் மேலே எழுந்திருக்கிறது. இப்போ வந்துட்டு பார்க்கும்போது நம்ம அஞ்சுக்கு அஞ்சே வைக்கும் போது நம்ம கீழே இறக்கி வச்சாலுமே கீழே இறக்கி வச்சாலுமே ஒரு சிலது பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டார்டரோட உள்பகுதிக்கு பார்த்தீங்க இப்படி கீழே இருக்க மாதிரி இருக்கும். அதாவது நம்ம இந்த உலக்க இப்படி போட்டுறோம் இல்லையா, நீங்கள் கீழே மறையில வச்சீங்கன்னா கூட இதே போல் தளவில் இருக்குது அப்படின்னா பிரச்சனை கிடையாது. ஒரு சிலது பார்த்தீங்க அப்படின்னா இப்படி வந்துட்டு காயலுக்கு மேல் பகுதியில் இருக்கும் அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் வந்துட்டு இதை எதையுமே நறுக்க தேவையில்ல, எதுவுமே செய்ய தேவையில்ல. வெயிட் வாசர் இருக்கு இல்லையா, அதாவது இந்த உலக்கையில் இந்த கிண்ணியில் போட சொல்லியிருக்கேன், அதே போல் வெயிட் வாசரை இந்த வெயிட் ராடில் போடணும். நீங்கள் வெயிட் ராடில் போடும்போது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு ஆட்டோமேட்டிக்காக அங்கே வெயிட் வந்துட்டு கூடுதலாக கிடைக்கும். அப்போ வந்துட்டு மேக்னெட் ஃபீல்டு கிரியேட் ஆனாலுமே இங்கே வந்துட்டு தூக்கிறோட தன்மை குறையும். ஸோ குறையுதுன்ற பட்சத்தில் சீக்கிரம் ட்ரிப் ஆகாது உங்களுக்கு. அதை வந்துட்டு நீங்கள் லோடு மெஷர் பண்ணி லோடுக்கு தகுந்த மாதிரி வெயிட் வாசர் ஒன்று ரெண்டுன்னு கூடுதலாக கூட்டி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு சரியாயிடும். ஒருவேளை என்கிட்ட வெயிட் வாசர் இல்லை அப்படின்ற பட்சத்தில் செவன் டுவெண்ட்டிக்கு வர காப்பர் ஒயர் இருக்கு இல்லையா, அந்த ஒயரோட கம்பியை வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு எவ்வளோ தூரத்துக்கு சுற்றி விட்டுருங்க. சுற்றி விட்டீங்க அப்படின்னா ஒரு முப்பது ஆம்பியர் லோடுக்கு தாக்கு பிடிக்கும். தாக்கு பிடிச்சி உங்களுக்கு ஓவர்லோடு ஆகிறப்ப சடனாக ட்ரிப் ஆகும். அதாவது ஒரு லேயர் ஏற்றினா போதும், ரெண்டு லேயர் மூணு லேயர் ஏற்றுனீங்கன்னா உங்களுக்கு வைண்டிங்கே போனாலுமே ட்ரிப் ஆகாது. அதையும் கணக்கு பண்ணிக்கிங்க. வெயிட்டு வந்துட்டு இங்கே மேக்னெட் ஃபீல்டுக்கு தகுந்த மாதிரி இங்கே லெவலாக கொடுக்கணும். ஸோ ஒரு வேளை நீங்கள் கூடுதலாக கொடுக்குறீங்கன்ற பட்சத்தில் வைண்டிங் போனாலுமே ட்ரிப் ஆகாது.
ஸோ இது எல்லாமே வந்துட்டு ஸ்டார்டர் முன்ன பின்ன மிஸ்மேட்ச் ஆகுது அப்படின்ற பட்சத்தில் ட்ரிப் ஆகாமல் இருக்கிறதுக்கும் ட்ரிப் ஆகிறதுக்கும் உண்டான சொல்யூஷனை தான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். இதே போல் இந்த ஆயில் ஸ்டார்டரில் இன்னும் பலவிதமான தகவல்கள் இருக்குது. ஸோ இதெல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோஸில் உங்களுக்கு நான் கண்டினியூவாக போஸ்ட் பண்ணுறேன். ப்ரீவியஸ் வீடியோஸ்லேயும் பார்த்தீங்கன்னா நிறைய டீட்டெயில் நான் சொல்லியிருக்கேன். ஒருவேளை தெரியல அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் அதை பின்தொடர்ந்து பார்க்குறீங்கன்ற பட்சத்தில் தெரிஞ்சுக்கலாம். சரி நண்பா, அந்த வீடியோ பிடிச்சிருக்கும் புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஃபியூச்சர் அப்டேட்டுக்கு தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஃபியூச்சரில் பலதரப்பட்ட பயனுள்ள தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். நன்றி நண்பா.